Hello, hi, வாங்க பேசலாம். Welcome to my Raja Malar channel. Come so.
Hi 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 Kavin hi. புரியல உங்க புரியல எனக்கு. இப்ப என்னுடைய பேர் கேக்குறீங்களா, ஏஜ் கேக்குறீங்களா? என் பேர் மலர். என் பேர் மலர். நான் Chennai. Thank you thank you. காலது காதலர் தின வாழ்த்துக்கள். கார்த்தி, கார்த்திக்கு கோவமா கோவமாவே வருவியா கார்த்தி? சுரேஷ், ஹாப்பி காதலர் தின வாழ்த்துக்கள்.
மலர் இல்ல பைத்தியம். ஆமா ஆமா கார்த்திக், பைத்தியம் தான் அக்கா, பைத்தியம் தான். Happy Valentine's day sir. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிய காதல் தின வாழ்த்துக்கள் அம்மா. சாப்பிட்டீங்களா? சூப்பர், சாப்பிட்டாச்சுப்பா. இனிய காதல் தின வாழ்த்துக்கள். சாப்பிட்டேன் அக்கா. கொஞ்சம் நேரம் நான் வாப்பா வாப்பா. Thank you thank you. Phone number Vinod. Super super. Vinod எந்த ஊர்? லவர் கூட ஹாப்பியா இருக்கணுமா? மதுரையா? Super super. நான் சென்னைமா. ஓம் சரவண பவ. Bye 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 Karthi bye. Phone number கொடுத்தாச்சா? ஃபோன் நம்பர் நீங்க அந்த ஸ்டேட்டஸ் நான் சொன்னது நீங்க பண்ணல, நான் பார்த்தேன். ஃபோன் நம்பர் இல்லை. சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. பழனிலையா? இப்ப பழனியில அவ்வளவா கூட்டம். சரி அம்மா, என்ன சமைச்சீங்க அம்மா? ஆஹ் என்ன சமையலா? இன்னைக்கு வந்து சாம்பார் வச்சோம்ப்பா. சனிக்கிழமை இல்ல, அதனால சாம்பார்.
ஆமாப்பா, சென்னையில எதுவுமே எல்லாமே காசு தான். ரெண்டாவது மூச்சு விட கூட கஷ்டம்தான். நீ காதல் தின வாழ்த்துக்கள் அக்கா. I love you, I miss you அக்கா. ரொம்ப மிஸ் பண்ண சுரேஷ், ரொம்ப மிஸ் பண்றீங்களா? Thank you தேங்க்யூம்மா, thank you. இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். தம்பிங்களுக்கு என்னுடைய காதலர் தின வாழ்த்துக்கள். ஓகே சுரேஷ், ஓகே, நான் பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்குறேன். Happy Valentine's Day. I love you, love you மா, லவ் you மா, லவ் you. தம்பிக்கு த- சுரேஷ் தம்பிக்கு லவ் you. அக்காவுடைய காதல் தின வாழ்த்துக்கள். அன்பான காதல் தின வாழ்த்துக்கள். இந்த வருஷம் மாதிரியே அடுத்த வருஷமும் ஹாப்பியா இருங்க. அப்படியா? தள்ளுபடியா? அப்ப வாங்கிடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பர் தள்ளுபடினா. கண்டிப்பா கண்டிப்பா சுரேஷ். ஏன்னா உங்க நம்பர் இப்ப நீங்க அனுப்பியிருக்கீங்கன்றீங்களே, நான் உங்க நம்பர் அனுப்பிவிடுறேன். தம்பிக்கு காதல் அப்படிலாம் யோசிக்காத, யோசிக்க வேணாம் தம்பி சுரேஷ். நான் சொல்ற மாதிரி, அக்கா சொல்ற மாதிரி பண்ணுங்க. ஏ- நல்லா வேலையில இருங்க. நல்லா ஒரு பைக் வாங்கிக்கோங்க, நல்லா ஒரு செல்லு வாங்கிக்கோங்க. நீங்க பாட்டுன்னு போய்கிட்டே இருங்களேன், உங்க பின்னாடி எத்தனை பொண்ணு வருது பாருங்க.